காம்பினேஷன்ல சாப்பிட
இவ்வளோ பஜ்ஜி வந்துருச்சு.
பஜ்ஜி.
பஜ்ஜி, போண்டா, வடை, வடை சார், வடை வடை.
ஐயோ என்ன பஜ்ஜி வைக்க ஆரம்பிச்சிட்டோம் பாரதி. ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன பார்க்க போறோம்?
ஈவினிங் ஸ்நாக்ஸ்
EVENING SNACKS தான் வந்து பார்க்க போறோம். இப்போலாம் சரியா வந்து நம்ம வீடியோவே போட மாட்டோம்ல, அதுக்கு காரணம் வந்து பாரதி தான், எடுக்கவே வர மாட்டுறாரு அவரு.
டைம் இல்லை.
சரி, இப்போ வந்து ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் ஆல்ரெடி வந்து பஜ்ஜி மாவும் இருக்கு, அப்புறம் வாழைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே இருக்கு. அதனால வந்து பாரதி தான் வந்து எனக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு தர போறான். அதான் என்ன செய்ய போறாருன்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பஜ்ஜி செய்ய போறோம். பஜ்ஜி பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பஜ்ஜி, அதுக்கப்புறம் முட்டை இருந்தது, முட்டையை வச்சு பஜ்ஜி செய்ய போறோம். அதான் முட்டை பஜ்ஜி, அப்புறம் உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க.
முட்டை பஜ்ஜி
இன்னைக்கு எல்லா ஃப்ளேவர்லேயும் வந்து சார் வந்து செய்ய போறாரு. சரி வாங்க, பாரதி வந்து எப்படி பஜ்ஜி செய்யறான் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆறு மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிடு. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை. வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வரச் சொல்லு தென்றலை, வரச் சொல்லு தென்றலை.
சார் வந்து பஜ்ஜி போட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. என்ன ஹோட்டல்களில் போடுற மாதிரி முழுசு முழுசா எடுத்து வைக்கிறீங்க போல இது.
எடுத்து அரிஞ்சு வைக்கிறேன். சரி, சீவி வைக்கிறேன்.
சீவி வைக்கிறியா? பார்த்தீங்களா, ஃபுல்லாக சூப்பராக அழகாக வந்து. இதான் நம்ம அந்த அளவுக்கு சீவ மாட்டோம், அதனால வந்து பாரதியை பண்ணிட்டு இருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கோம். ஆல்ரெடி வந்து முட்டை வந்து வேக வச்சுட்டு வந்திருக்காரு சாரு.
நீங்கள் புளி தான் நீங்கள்.
புளிதானா? பஜ்ஜிக்கு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வாழைக்காய் சீவிட்டாரு. அடுத்தது வந்து இப்போ ஆனியன் வந்து கட் பண்ணிட்டு இருக்காரு.
வெங்காயம் பஜ்ஜி மாவெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ போயிட்டு நம்ம இது எல்லாத்தையும் இதில் தோட்டி போட்டு எண்ணெயில் விட்டு இறக்கி எடுக்கலாம்.
மாவுலாம் ரெடி பண்ணிட்டாரு. ஆமா, இங்க சீவல்லி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
இன்னும் முட்டை வந்து வேகலை.
முட்டை வெந்துட்டு இருக்கு, வெந்துட்டு இருக்கு.
அது வெந்ததுக்கப்புறம் அதையும் போட்டு எடுத்துடலாம்.
ஓகே,
அப்படியே சூடாக பஜ்ஜி ப்ளஸ் டீ.
விதவிதமா பஜ்ஜி ப்ளஸ்ஸு டீ வந்து, டீக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் வந்து ஒரு பக்கம் காஞ்சிட்டு இருக்கு.
பால் காஞ்சிட்டு இருக்கான்.
காஞ்சிட்டு இருக்குன்னா ஆமா அப்படித்தானே சொல்லுவாங்க. பால் காய வச்சுக்கிற அடுப்புல கொதிச்சிட்டு இருக்கு.
ஒரு பக்கம் பால் கொதிச்சிட்டு இருக்கு.
காய வச்சிருக்க சொல்லுவாங்கடா சில பேர்.
சரி சரி வா, சரி போடலாமா?
சரி கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம பஜ்ஜி அதுக்கப்புறம் டீ சூடா ரெண்டுமே வந்து இதுதான் நம்ம வீட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸ்.
ம்
பஜ்ஜினா ஒரு விதமா இல்லை, விதவிதமா செஞ்சு தரப்போறாரு எனக்கு பாரதி. என்ன பாரதி?
சரி வா போடலாமா?
ஆ சரி வாங்க போடலாம் வாங்க. பக்கம் பார்த்தீங்கன்னா முட்டை வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டாரு. இந்த சைடில் பஜ்ஜி போட ஆரம்பிச்சிட்டாரு பாரதி.
நம்ம வந்து இப்போ போட்டுட்ருக்கோம். சூப்பராக வருது. எங்கே பாரு, போட்டுக்கிட்டு பூரி மாதிரி அப்படியே நல்லா நல்லா உப்பி
ஆஹா எப்படி காமிங்க. ஏ உப்பி வருதா?
இடம் பத்தலை, அதில்
போதும் போதும்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட வேண்டியது இருக்குது.
மூணு மூணா ரெண்டு ரெண்டா போட்டாலே போதும். பஜ்ஜி.
பஜ்ஜி, போண்டா, வடை, வடை சார், வடை வடை.
ஐயோ, என்ன பஜ்ஜி வைக்க ஆரம்பிச்சிட்டான் பாரதி. என்ன பாரதி?
ஈவினிங்கில் நல்லா சூப்பராக இருக்குல்ல இந்த மாதிரி போட்டுட்டு அப்படியே மழை வர மாதிரி வேற ஒரு மாதிரி கிளைமேட் இருக்குது.
ஆ நல்லா இருக்கு. ஆமா, அதுக்கு நம்ம பஜ்ஜி அப்படியே டீ.
சூடாக பஜ்ஜி சாப்பிட்டுட்டு டீ.
கடைக்கு போனா அப்படிதான் நம்ம சாப்பிடுவோம்.
இவ ஒரு டீ பைத்தி.
ஏய், அந்த அளவுலாம் டீ பத்திலாம் இல்லை. இப்ப பஜ்ஜி கூட டீ சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஆனா காலையில குடிப்பேன் நான், இல்லைன்னு ஒத்துக்க மாட்டேன்.
நல்லா இருக்கும் ஈவினிங்கில். ஈவினிங்கில் நல்லா இருக்கும் டீ.
ஈவினிங்ல வந்து டீ இல்லாம கூட இருந்துருவேன். பட் காலையில குடிப்பேன், அது பழகிடுச்சு. பட் இப்போ பஜ்ஜிக்கு நம்ம கூட டீ சாப்பிட்டா தான் அது சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா பால் ஒரு பக்கம் வச்சாச்சு, அப்படியே சூடா பஜ்ஜி ப்ளஸ் டீ.
இவன் எனக்கு ஏதாவது செஞ்சு தருவான்னு பார்த்தா,
அது எனக்கு பாரதி செஞ்சு கொடுத்தாதான் பிடிக்குது.
ஏன்னா நான் தான் ஏமாந்துவேன், என்ன வேலை வாங்கிடுறா இவ ஈஸியாக.
நல்லா அழகா போட்டுட்டு இருக்காரு. இது எப்ப போறது முட்டை?
அடுத்தது ஒன்று ஒன்றா போடுவோம்.
ஓ
இப்போ வாழைக்காயில் ஒன்று, வெங்காயத்தில் ஒன்று, உருளைக்கிழங்குல ஒன்று, முட்டையில் ஒன்று, அப்படி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒன்று போட போகிறோம்.
ஓ ஆஹா, ஓகே ஓகே. எல்லா ஃப்ளேவர்லேயும் ஒன்று ஒன்றா?
ஆமாம், எப்படி
ஆஹா, சூப்பர்.
நல்லா இருக்கா?
ஏ, அழகா வந்துருச்சு. கிட்ட கம்மி பார்த்தீங்களா? ஏய், உப்பி வந்திருக்கு.
நல்லா இருக்கா?
சூப்பரா பச்சியா?
சூப்பராக இருக்கா?
ஆ,
இந்த மாதிரிலாம் நீ போடுறியா? ஒன்றுமே தெரியாது.
அதனாலதான் உன்னை போட சொல்றது. அதுக்கு தான் பாரதி போட சொல்றது, வேற என்ன?
வந்து வாழைக்காயில் ஒன்று,
ம், ஓகே. ஓ, என்ன எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணா நீ சொன்ன மாதிரி
உருளைக்கிழங்குல ஒன்று,
பாருங்களேன். அடுத்தது வெங்காயத்துல ஒண்ணு.
வெங்காயத்தில் ஒன்று.
எப்படிடா எல்லாமே வெந்துருமா?
ஏன் வேவாது?
ஆ, அடுத்தது டேய் இங்க பாருங்களேன்.
முட்டையில் ஒன்று. எது வேவுதோ அதை எடுத்துட வேண்டியதுதான்.
ஓகே ஓகே,
எல்லாம் செஞ்சு சேர்ந்த கலவை.
கலவை பாத்தீங்களா? ஒரே வானல்ல சார் வந்து எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு போட்டிருக்காரு. வாழைக்காய் ஒண்ணு, ஆனியன் ஒண்ணு, உருளைக்கிழங்கு ஒண்ணு, முட்டை ஒண்ணா.
எது வேவுதோ அதை எடுத்துட வேண்டியது.
ஓகே, விதவிதமா விதவிதமா செஞ்சு தரான் பாரதி எனக்கு.
நல்லா இருக்கா? அப்படின்னு நீ செஞ்சிடாத, என்ன வேலை
ஆஹா, பாத்தீங்களா எப்படி மிரட்டுறாரு? நீ செஞ்சாதான்டா சூப்பரா இருக்கும்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி
ரணகலமாக்கிறேன்.
வேவுது.
ரொம்ப வெக்கடா இருக்கு.
வேவுதுன்னா பஜ்ஜின்னு தான் வேவுது, எனக்கு வேவுது.
பஜ்ஜி வேவுது, நீயும் வேற அடுப்பு கிட்ட நிக்கிறாருல்ல, கேஸ் கிட்ட நிக்கிறதுனால சாருக்கு வேவுது. இப்படித்தானே எங்களுக்கும் டெய்லியும். பாரதி பார்த்தீங்கன்னா எல்லா பஜ்ஜியுமே போட்டாரு.
இப்போ வந்து மாவு இருந்த அளவுக்கு வந்து போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் மீந்து போச்சு, அதுக்கு மாவு இல்லை. சரி,
ஒன்றும் அதிகம் இல்லை, உருளைக்கிழங்கு மட்டும் தான் ஒரு 4 பீஸ் மீந்திருக்கு, ஒரு வாழைக்காய் ஒன்று மீந்திருக்கு, அவ்வளோதான்.
இது வீணாக போனது, இது தூக்கி போடணும், இது அப்படியே கிடக்கு.
அதை போட்டு இது மட்டும் தான், ஏன்னா மாவு வந்து பத்தலை.
இப்போ வந்து வெங்காயத்தை வந்து பக்கோடா போட போகிறோம்.
வெங்காயம் கொஞ்சம் இருந்தது, அது பகோடா மாதிரி போடுறதுக்கு
மீந்து போன மாவில் போட்ட பக்கோடா இதுதான். அப்படியே உடச்சி விட்டு மீந்து போன மாவில் வந்து அதை காட்டுறேன் பக்கோடா மட்டும் எண்ணெயில் போட்டுட்டு.
பகோடா மாதிரி ரெடி பண்றாரு. ஏங்க நீ போட்ட பச்செல்லாம் எங்க காமிக்கவே இல்லையே. ஓகே, onion பக்கோடா.
ஆமாம், எல்லோரும் இப்படி தான் பண்ணுவாங்க. மீந்து போச்சுன்னா அப்படி தான் போடுவோம்.
ஆமாம், நல்லா இருக்கும். இதுதான் நம்ம மீந்துச்சுன்னு சொல்லி லாஸ்ட்டாக போடுற மாதிரி அதுதான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும் தெரியுமா? மாவையும் பத்தாம ஒன்றும் இல்லாமல் அந்த வெங்காயம் எண்ணெயில் போட்டு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும்.
இங்கே பாரு, இவ்வளோ பஜ்ஜி வந்துடுச்சு. இதுவே நம்ம கடையில் போய் வாங்கினா
ஆமாம், எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா?
முட்டை பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, அப்புறம் என்ன பஜ்ஜி, இது உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து வாழைக்காய்.
அப்புறம் நான் வச்சு வாழைக்காய் எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இதுவும் போட்டார் பக்கோடாவும்.
ஃபைனலாக இந்த
பாரதி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து எல்லா பஜ்ஜிலையுமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஃப்ளேவர் போட்டு எல்லா ஃப்ளேவருமே போட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. சூப்பராக இருக்குது பஜ்ஜி. நான் ஆல்ரெடி வந்து செய்யும் போதே டேஸ்ட்டும் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்காக நான் வந்து ட்ரை பண்ணுறேன். பாருங்க, ஆல்ரெடி பாதி கடிச்சிட்டேன்.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது பஜ்ஜி. நான் சொன்ன மாதிரி டீயுமே ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்க. அப்படியே இது ஒரு வா சாப்பிட்டு அப்படியே டீ குடிச்சிக்க வேண்டியதா சூடா. யாரெல்லாம் இந்த மாதிரி நிறைய பேருக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் வந்து பஜ்ஜி ப்ளஸ் டீ வந்து பிடிக்குமா அப்படி சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இப்போ காம்பினேஷன்ல சாப்பிட்றது பிடிக்குமான்னு சொல்லி சொல்லுங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம என்ன பத்தி ஒன்றும் வேண்டாமா சாப்பிடணும்.
சாப்பிட்ணும், நீ சாப்பிடணும்.
ஏன்னா செஞ்சவரே அவர் தான். அதனால நம்ம இதோட வீடியோ முடிச்சுட்டு பஜ்ஜி சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி பாரதியோட ரெசிபிஸும் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.